ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் சகோ மற்றும் சகோதரிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு வருஷம் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். அந்த ஆட்டோ ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கஸ்டமருக்கு ஏன் வண்டி புக் பண்ணால் இந்த பீக் ஹவர்ஸில் வண்டி கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் பார்ட் டைமாக வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஏர்ன் பண்ணலாம் என்னங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா புது வண்டினா இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு நாள் வாடகை, பழைய வண்டினா இரநூறுபா வரும். ஆனால் நம்ம தான் கேஸ்லாம் ஃபில் பண்ணிக்கணும். ஸோ அதனால் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் கேஸ் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு அறுபது ரூபாய்க்கு ஆயில் வாங்கி ஊற்றியாச்சு.
கைஸ் ஃபஸ்ட் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு டு திருமங்கலம் ola ஊபர் கிடையாது, தனியாக கூப்பிட்டாங்க, அறுபது ரூபா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தஞ்சு அந்த சம்திங்கில் ஆன் பண்ணேன். ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா பிக்கப் தூரமே ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர், நாலு மூணு கிலோமீட்டர் சம்திங் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்திங்கன்னா லாபம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திருமங்கலத்துலேருந்து எக்மோருக்கு ஒரு சவாரி வந்துச்சு. அது நூற்றி ஐம்பது ரூபா. அந்த சவாரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்மோரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு சவாரி ola நான் எடுத்தேன்.
எக்மோர் டு சாலிகிராமம் முடிச்சாச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடு பார்க்கும்போது ola ஆப்பில் வந்து அவ்வளோ ஆட்டோஸ் காட்டும். ஆனால் நோ நோ ஆட்டோஸ் அவைலபிள்னு வந்துடும். இதெல்லாம் தான் காரணம். என்ன காரணம்னா ஃபஸ்ட் ரீசன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சவாரி போகும்போது இப்போது கஸ்டமர்ஸ் மட்டும்தான் ரேட்டிங் போடுவாங்கன்னு இல்லை, ஆட்டோ டிரைவர்ஸும் ரேட்டிங்ஸ் போடுவாங்க. இப்போது அவங்க ரேட்டிங்ஸ் வந்து ட்ராப் கம்மியாக பண்ணிட்டாங்க, ரேட்டிங் வந்து கம்மியாக கஸ்டமருக்கு அவங்க பண்ணிட்டாங்கன்னா அடுத்த தடவை அவங்களுக்கு கம்மியாக ரேட்டிங் இருக்கிற ஆட்டோ டிரைவர்ஸும் அவங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. இதுதான் காரணம்.
கம்மியாக ரேட்டிங்ஸ் உள்ள ஆட்டோ டிரைவர்ஸ்னால் புதுசாக இந்த ola ஆட்டோ ஓட்டுறவங்க, அப்புறம் இந்த இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அதுக்கப்புறம் கேன்சலேஷன் அதிகம் அதிகமாக கேன்சல் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிற ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து கிடைப்பாங்க.
அப்புறம் ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து அவங்களோட ரேட்டிங்ஸை பார்க்கணுன்னா ola பார்ட்னர் ஆப்பில் வந்து பார்க்க முடியாது. ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ola ஆப்ரேட்டருங்கிற ஆப்பை ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ ஓட்டுறவங்களும் ரேட்டிங்கை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். சவாரி எதுவும் கேன்சல் பண்ணக்கூடாது. கேன்சல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்டிங் கம்மியாயிரும். அதனால் உங்களுக்கு சவாரி வர்றது வந்து ரேட்டிங் ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சவாரி வந்து ஃபஸ்ட்டு போகும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவதாக உங்களுக்கு வரும். ஸோ அதனால் ரேட்டிங் ரொம்ப முக்கியம். சவாரி கேன்சல் பண்ணாமல் ஓட்டுங்க. அப்படி கேன்சல் இப்போ கஸ்டமர் வந்து கால் எடுக்கலை அப்படின்னா கிளைண்ட் லொக்கேட்டட் கஸ்டமர் லொக்கேஷனில் போய்ட்டு கிளைண்ட் லொக்கேட்டட் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட்டிங் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் கிட்டே இருக்கிற சவாரி எடுக்கக்கூடாதுன்னு இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஐநூறு மீட்டர் இரநூறு மீட்டர் பக்கத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சவாரி எடுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா சாலிகிராமத்துலேருந்து அசோக் பில்லர் ஒரு சவாரி எடுத்திருக்கேன். சாலிகிராம் டு அசோக் பில்லர் அந்த சவாரி முடிச்சாச்சு.
சாலிகிராமத்துலேருந்து நம்ம அசோக் நகர் வந்திருக்கோம்.
நீங்கள் கிட்ட கிட்ட சவாரி எடுத்து ஓட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும், காசும் கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும். எல்லாருமே இங்கே சம்பாதிக்கிறதுக்காக தான் இருக்கும். ஸோ அதனால் லாங் சவாரி கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கணும். அப்படி வரல அப்படின்னா கிட்ட சவாரி எடுத்து ஓட்டுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் பதினஞ்சு கிலோமீட்ரு இருபது கிலோமீட்ரு அது மாதிரி லாங் சவாரியாக எடுங்க. இதோ நான் இப்போ லாங் சவாரி தான் எடுத்திருக்கேன். எங்கன்னா அசோக் பில்லர்லேருந்து மாங்காடு பதினேழு கிலோமீட்டர்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய பாக்கெட்டில் வச்சு தான் எடுத்துகிட்ருக்கேன். காய்ஸ், கோப்ரோவும் இல்லை, ஸோ ரெண்டு மொபைலும் இல்லாததுனால என்னால் இப்போ ரன்னிங்கில் இருக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் ola மட்டும், ஓலாவும் நார்மல் சவாரி வரதையும் ஏர்னிங்ஸ், ஒன் டே ஏர்னிங்ஸ் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அசோக் பில்லர் டு மாங்காடு ட்ரிப்பை முடிச்சாச்சு. ட்ரிப்பை முடித்த உடனே உங்கள் புக்கிங்ஸ் முடக்கப்பட்டுள்ளதுன்னு வந்துருச்சு. காரணம் என்னென்னா ஓலாவுக்கு நம்ம கமிஷன் கொடுக்கணும். பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம புக்கிங்ஸ் நம்மளை வந்து ஆஃப்லைன் பண்ணிடுவாங்க. அந்த காசு கட்டினா மட்டும்தான் நம்மளை ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டேருந்து இப்போ நூறுரூபா வாங்குறோன்னா நூறுரூபாவில் இருபது ரூபா ஓலாவுக்கு வந்து நம்ம கொடுக்கணும், அது கமிஷன் ஆயிரும். நம்ம மறுபடியும் பேலன்ஸை வந்து credit card, U P I I D, net banking இது மூலிமா ரீசார்ஜ் பண்ணிட்டோன்னா நம்மளை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ண உடனே மாங்காடுலேருந்து தாம்பரம் ஒரு லாங் சவாரி எடுத்தாச்சு. அதான் போயிட்டுருக்கேன். அப்புறம் தாம்பரம் போய் ட்ராப் பண்ணியாச்சு காய்ஸ். டூ சிக்ஸ்டி. தாம்பரத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு சவாரி வேளச்சேரி அடிச்சுது. வேளச்சேரி சவாரி எடுத்தாச்சு. ஆனால் பிக்கப் தூரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வந்துச்சு. ஆனால் லாங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக எடுத்துகிட்டு ஓட்டலாம், ஒர்த்து. ஸோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட ஓடிபியை வாங்கிட்டு மேப் டைரெக்டாக உள்ளே போனோன்னு பதினெட்டு கிலோமீட்டர் எடுத்துகிட்டு டர் டர்னு முறுக்கிட்டு வந்தாச்சு.
ஜொங்கின்னு பறந்தது. எப்படி பறந்தது? ஜொங்கின்னு.
ஸோ கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி எட்டு. இந்த சமயத்தில் எட்நூற்றி எழுபத்தெட்டு ரூபா ஆப்ரேட்டர் பில் வருது. ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நான் கேஷ் கலெக்ட் பண்ணியிருப்பேன்.
ஐஸ் தாம்பரத்துலேருந்து வேளச்சேரி வந்தாச்சு. சரியான வெயில், அடிக்கிற வெயில் ஓட்டிட்டு வந்தாச்சு.
அப்புறம் வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மால் பக்கத்தில் இருக்கிற கேஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கேஸ் ஃபில் பண்ணியாச்சு. இரநூத்தி ஐம்பது ரூபா. காலையில் ஒரு முந்நூற்றி ஐம்பது, இது ஒரு இரநூத்தி ஐம்பது, ரெண்டு டோட்டலாக சேர்த்து அறநூறுவா ஆச்சு. கேஸ் வந்து ஒரு கிலோ கணக்கில் அளவு எடுத்துப்பாங்க. ஒரு கிலோ வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி மூணு ரூபா இப்போ இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் படிக்கும்போது கேஸ் விலை வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபாக்குள்ளே தான் இருந்துச்சு காய்ஸ்.
அப்புறம் வேளச்சேரியில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கால் ஹவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அயனாவரம் ஒரு சவாரி வந்துச்சு. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால லாங் இப்போ ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் அந்த மாதிரி அடிக்குது. கண்டிப்பாக ஆட்டோ ஓடுற நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள் கண்டிப்பாக நல்லா ஓடும். இந்த மூணு நாள் கண்டிப்பாக எடுத்து ஓட்டுங்க.
பார்த்தீங்கன்னா வேளச்சேரி டு அயனாவரம் எடுத்தாச்சு, போகலாம்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி டு அயனாவரம் பதினெட்டு கிலோமீட்டர். என்கிட்ட கோப்ரோ இல்லை, ஸோ அதனால் ரோடை தான் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஆனால் கூகுள் மேப் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஓடிட்டுருக்கு பாருங்கள். இன்றைக்கி சண்டே, அதனால் டிராஃபிக் இல்லை. முப்பத்தி எட்டு நிமிஷத்தில் பதினெட்டு கிலோமீட்டர் போயிடலாம். பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா காந்தி மண்டபம், கேன்சர் இன்ஸ்டியூட்லாம் இருக்குது. அப்படியே லெஃப்ட் எடுத்து லெஃப்ட்டு போனீங்கன்னா கத்திப்பாறை வந்துடும். கிண்டி கிராண்ட் சோலா எல்லாமே அங்கே தான் இருக்குது.
தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
காய்ஸ், வெற்றிகரமாக வேளச்சேரி டு அயனாவரம் சவாரி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஏதாவது சவாரி வருதான்னு பார்த்துட்டே போகலாம். காய்ஸ், இன்றைக்கி சண்டேங்கிறதுனால லாங் சவாரி வந்திருக்கு. பெரும்பாக்கம், இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் வரும் அயனாவரத்துலேருந்து. சரி போகலாம்.
அப்புறம் ola ரைடர்ஸ்லாம் கோச்சிக்காதீங்க, ஏன்னா இருபத்தி ஒம்பது கிலோமீட்ரு முப்பது கிலோமீட்ரு இந்த மாதிரி இருந்தால் தான் இவன் எடுப்பானான்னு. அப்படிலாம் இல்லை. சண்டே, சாட்டர்டே, ஃப்ரைடே இந்த மூணு நாள் மட்டும்தான் நல்லா லாங் எடுக்க முடியும். மிச்ச நாள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆட்டோ வந்து ஓட்டம் இருக்காது. இந்த போர்டை பார்த்தீங்களா, இப்போ தான் கிண்டி வழியாக வந்தோம். மறுபடியும் கிண்டி வழியாகவே பெரும்பாக்கம் போ போகிறோம். இன்றைக்கி எடுத்ததுலேயே லாங் சவாரி இதுதான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு.
காய்ஸ், வெற்றிகரமாக அயனாவரத்துலேருந்து பெரும்பாக்கம் மேடவாக்கம் பக்கத்தில் வந்தாச்சு கைஸ். இதுக்கப்புறம் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ண உடனே சிஐடி நகர் ஒரு சவாரி இருந்துச்சு, அதை எடுத்தாச்சு. பெரும்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சிஐடி நகர் ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்டே இருந்துச்சு. சிஐடி நகர் சவாரியை முடிச்சதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட இரநூத்தி பதினாறு ரூபா வாங்கிக்கிட்டு கஸ்டமருக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டு சரி ஓகே ஆஃப்லைன் போயிட்டு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வரலான்னு பார்த்தா ஆஃப்லைன் போனால் அப்போவும் புக்கிங் வந்துக்கிட்டே இருந்தது. புக்கிங்ஸை தவற விட்டுறாதேன்னு இந்த போர்டை வேறு போட்டானுங்க.
என்ன இவன் ஆறு மணிக்கு மேலே ஆஃப்லைன் போயிட்டான், ஆறு மணிக்கு மேலே எங்கே போக போகிறான்னு யோசிக்காதீங்க.
மணி என்ன? ஆறு. ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
நான் இந்த மாதிரி கிடையாது.
காய்ஸ், வீடியோ எடுத்து இன்டர்னல் ஸ்டோரேஜே ஃபுல்லாகிடுச்சு.
அதனால தான் ஆஃப்லைன் போயிட்டேன். அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்த பவர் பேங்க்குள்ள சார்ஜும் குறைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா என்னோடய கூகுள் மேப்போட டைம் லைன் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அயனாவரம், அங்கேருந்து பெரும்பாக்கம், இந்த சைடு வேளச்சேரி, கிட்டத்தட்ட ஹோல் முக்கால்வாசி chennai யும் கவர் பண்ணிட்டேன்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எட்டு ட்ரிப்பு ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா ஆப்ரேட்டர் பில்லும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா கேஷ் கலெக்டடும் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் இன்சென்டிவ் பற்றி நான் சொல்லவே இல்லை. இன்சென்டிவை நம்ம டார்கெட் பண்ணி ஓட்டினோன்னா கண்டிப்பாக நம்ம கையில் காசு பார்க்க முடியாது. ஸோ அதனால் இன்சென்டிவை டார்கெட் பண்ணி ஓட்டாதீங்க. பார்த்தீங்கன்னா நான் ஓட்டின இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் ola-க்கு கமிஷன் மட்டுமே நூறுரூவா நூற்றி பத்து ரூபா கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா என்கிட்ட இருந்தால் ola வந்து எடுக்குது. இது மாதிரி chennai யில் இருக்கிற எத்தனை ஆட்டோ, ஒவ்வொரு ஆட்டோ டிரைவர்ஸ்லேருந்து டெய்லி இருபது ரூபா எடுத்தாலும் எப்படி ola வந்து டெவலப் ஆகிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனியை நம்ம வளர்த்து விட்றது மட்டும் இல்லாமல் நம்ம தெருமுனையில் நம்ம ஆட்டோ ஸ்டாண்ட் அண்ணன்மார்களை எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்களையும் நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ ola auto வந்து புக் பண்ணோன்னே வீட்டு வாசலே நிற்கிதுங்கிற அந்த சோம்பேறித்தனத்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு எண்டில் இருக்கிற அந்த தெரு முனையில் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுவும் இந்த லாக்டவுனில் அன்றாடம் வேலை பார்த்தா தான் காசுங்கிற இந்த சுச்சுவேஷனில் லாக்டவுனில் ரொம்ப கஷ்டப்பட்டதில் ஆட்டோ ஓட்டுற தொழிலாளிகளும் ஒருத்தங்க தான்.